அனைவருக்கும் வணக்கம். ஆப்பிரிக்காவிலேருந்து நான் போடுற ஃபஸ்ட்டு வீடியோ இதுதான். நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா மட்டன் தம் பிரியாணி. பிரியாணிக்காக ஒரு 1.5 கிலோ வெள்ளாடு தான் எடுத்திருக்கோம். அடுத்தது தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கொத்தமல்லி மட்டும் கிடைக்கல, நீங்கள் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. அடுப்பில் பாத்திரம் வச்சு ஹீட் ஆனதும் ஆயில் நெய் ரெண்டுமே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ஆயில்லையே பொரிஞ்சு வரணும், அதனால கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பிரியாணியெல்லாம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரிஞ்சதும் வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்ந்ததை உள்ளே போட்டுடலாம். வெங்காயத்தை நல்லா வதங்கி வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி கொடுத்து வேக விட்டுடலாம். வெங்காயம் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். ஆனால் இதுவே கொஞ்சம் டைம் எடுக்கும், ஏன்னா நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சு வதக்கணும், இல்லைன்னா கருகிரும். அதனால் வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி பச்சை வாசம் போனதும் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். தக்காளியை மூடி போட்டு வேக வைக்கும்போது சீக்கிரமாக வெந்து வந்துடும், அதனால மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி திரும்பவும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தேவையான அளவு தக்காளி வேகிறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு நம்ம திரும்பவும் மூடி போட்டு வேக வச்சோன்னா சீக்கிரமாக வெந்து மசிஞ்சு வந்துடும். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு மசிய வெந்து வந்ததும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கொத்தமல்லி தழையும் கூட சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். மஞ்சள் தூள் உங்களுக்கு வேண்டாம்னா சேர்க்க வேண்டாம், ஆப்ஷனல் தான் விட்டுறலாம். கொஞ்சமாக மட்டன் மசாலா, அப்புறம் கரம் மசாலா, அது போக பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். மட்டன் மசாலா உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட் நான் ஒரு 1.5 கிலோ அளவுக்கு போடுறதுனால கொஞ்சமாக போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம இதை திரும்ப வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம அரிசியில் போட போகிறோம். ஸோ இத்தினூண்டு போட்டால் போதும், ரொம்ப ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா குழம்பு மாதிரி ஆயிரும், பிரியாணி டேஸ்ட் கிடைக்காது. அதனால அளவாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம கழுவி வச்சுருந்த மட்டனை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மசாலா நல்லா கலங்கட்டும். எண்ணெயிலேயே மசாலாவை வதக்கி இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த மசாலாவில் வந்துட்டு வெந்து வரும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லா கிடைக்கும். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மட்டனை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே பாருங்கள், அப்படியே நல்லா கிரேவியாட்டாக இருக்குது. அடுத்தது நம்ம இதை மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம்.
ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். அப்போ வந்துட்டு நல்லாவே கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திரும்ப மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம தீ எரிக்கிறத பொறுத்து தான் மட்டன் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். அதனால் பார்த்து எரிச்சுக்கோங்க. திரும்பவும் ஓப்பன் பண்ணி தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டோன்னா உப்பு பிடிச்சிக்கும், இல்லைன்னா வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். நீங்கள் உப்பு போடும்போது கூட இந்த மாதிரி தேங்காய் தொட்டியும் உள்ளே ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே மட்டன் வெந்து வந்துடும். ஏன்னா நம்ம அடுப்பில் வச்சு வேக வைக்கிறதுனால ஒரு 3/4 மணி நேரம் டைம் ஆகும் வெந்து வர்றதுக்கு. கூட தேங்காய் தொட்டி போட்டுட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு 1/2 அன் ஹவர் அந்த மாதிரியே வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா சுண்டி வந்துடுச்சு, மட்டனும் வெந்துடுச்சு. அடுத்தது நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 1.5 டம்ளர் அரிசியை ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி வந்துட்டு நீங்கள் அரிசிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் இதெல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட ஒரு விரல் அளவுக்கு தண்ணி மேலே நிற்கணும் அரிசியும் மட்டன் வெந்ததுக்கு அப்புறமா. அப்போ உங்களுக்கு வெந்து வரும்போது சரியாக இருக்கும். மூடி போட்டு சூடாக விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தோன்னா தண்ணி நல்லா கொதிக்குது. மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்பப்போ பார்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால பார்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. திரும்ப எடுத்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அரிசி எல்லாமே முக்கால் பதம் வெந்துடுச்சு. இன்னும் ஒரு 10% வெந்துச்சுன்னா நம்ம தம் போட்டுடலாம். இன்னொரு 5 மினிட்ஸ் கழித்து பாருங்கள், அரிசி நல்லா 90% வெந்துடுச்சு. நம்ம இதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இனி அரிசி நல்லா ஆவியில் விரிஞ்சு வந்ததுன்னா மட்டும் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே நல்லா ஈவன் பண்ணி விட்டுக்கலாம். ஈவன் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம இதை இறக்கிட்டு தம் போட்டுடலாம். கீழே இருக்க தலனையெல்லாம் எடுத்துடலாம். இல்லைன்னா அடியிலையும் சூடு வந்து மேலேயும் சூடு போடும்போது பத்திரும். அதனால் அடியில் இருக்க தலனை தள்ளி விட்டுட்டு பாத்திரத்துக்கு நடுவில் வாழை இலை வச்சுட்டு மேலே கறி கட்டைகளை போட்டிருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆயிருக்கு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணும்போதே நல்லா மணம் அடிக்குது. தலனோட சூட்டுக்கு பிரியாணி நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இனி மேலே இருக்க வாழை இலையை ரிமூவ் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். வாழை இலை மேலே போடுறதுனால நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் பிரியாணி. பாருங்கள், மட்டன் பீஸ் எல்லாமே நல்லா வெந்து பார்க்கும்போதே சாப்பிட்ணுங்கிற மாதிரி டெம்டிங்காக இருக்குது. இதை நாம் இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
பாருங்கள், அரிசியும் நல்லா உதிரி உதிரியாக மட்டன் நல்லா வெந்து வந்திருக்கு. மேலே கொஞ்சம் நெய் ஊற்றி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நெய் வேண்டான்னா விட்டுறலாம். இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.